அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல கடைசியா சமஸ்கிருதம் ஒரு மொழியாக இருக்கும். நான் புதிய கல்விக் கொள்கையை பத்தி ஒரு மணி நேரம் பேசலாம். புதிய கல்விக் கொள்கையினுடைய அந்த இருபத்தி ஏழாவது பக்கத்துல நாலாவது para four point thirteen and four point fourteen தெளிவா சொல்லுது. மூன்று மொழி நடத்தப்படும், இரண்டு மொழி இந்திய மொழி, வேறு நாட்டின் மொழி ஒன்று இருக்கலாம். ஆனால் அந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல கடைசியா சமஸ்கிருதம் ஒரு மொழியாக இருக்கும். இதுதான் ஆரிய தந்திரம். இதுதான் பூனைக்குட்டியை வெளியே வருவதற்கான சூழ்ச்சி, நீட்சி. கேட்டா உங்க பிள்ளைங்களா hindi படிக்குது, உங்க பிள்ளைங்களா hindi படிக்குது, எங்க பிள்ளைங்க hindi படிக்கலங்கிற. நான் அண்ணாமலைக்கு சொல்லுகிறேன், இங்க யாரும் இந்திக்கு எதிரி இல்லை. நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லுகிறோம், சட்டப்பூர்வமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை ஒன்றிய பாஜக அரசு தடுக்கிறது. அதை தட்டி கேட்பதற்கு தகுதி இல்லாத இங்கே உட்கார்ந்து கொண்டு இவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள், அவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள் என்று சொல்லுவது மடமைத்தனம், பேடிமைத்தனம்.